எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமாவாசை தினத்தில் காகத்திற்கு உணவு வைப்பதனுடைய முக்கியத்துவம் என்னங்க, ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க அறிவியல் ரீதியாகவும் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். காகம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சமூகத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாங்க. மற்ற பறவைகளை விட காகம் தான் நம்ம சமூகத்தோடு வாழ்க்கையோடு ஒட்டு பயணித்து வருதுங்க. அமாவாசையத்தில் விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடியே நீங்கள் காகத்துக்கு உணவு வைத்த பின்னர் தான் நீங்கள் இலையில போட்டு சாப்பிடணும். அலுவலகம் செல்வதாக இருந்தீங்கன்னா தான் தந்தையருக்கு பிடித்த உணவை எடுத்து சென்று சாப்பிடுவது ரொம்ப நல்லதுங்க. காகத்திற்கு தினமும் நீங்கள் காலையில் சாதம் வைப்பதால் நம்ம வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள் தீர்ந்திடும், புத்திர சந்தான பாக்கியமும் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, மேலும் பார்த்தீங்கன்னா காகம் நம்முடைய முன்னோர்களின் வடிவமாக நாம் பார்ப்பதால் நாம் முன்னோர்களுக்கு வழிபட்டு நடத்தக்கூடிய முன்னோர்களுக்கு காக்கை வடிவில் வந்து வழிபட்டிங்கன்னா கலந்து கொள்வதாக பெரியோர்கள் சொல்வாங்க. காக்கை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் காக்கைக்கு உணவளிப்பதால் சனியின் பகவான் மகிழ்ச்சி கொள்வாராம். அதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சகோதரராக இருக்கக்கூடிய யமதர்ம ராஜா இல்லைங்க, யமதர்ம ராஜாவும் காக்கை வடிவம் எடுத்ததாங்க மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துங்களை வந்து அவர்களுடைய நிலைவை அறிவதாக சொல்லப்படுது. காக்கை உள்ளே உங்கள் வீட்டை நோக்கி கரைஞ்சினா நல்ல பலன் உண்டுங்க. காலையில் நாம் எழுவதற்கு முன்னாடியே காக்கையினுடைய கரைவதை கேட்டனா நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்க. காக்கைக்கு நீங்கள் உணவு அளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் யமன் முன்னோர்கள் ஆசீர்வாதை பெறலாம். காகம் பார்த்தீங்கன்னா ஊர் மரங்களை பரப்பு வேலையை செய்து வேப்ப பழம், புளியம் பழம்னு தக்காளி என பலவற்றை தின்று அதன் கொட்டைகளை பரப்பி பல புதிய மரங்களை வளர்ப்பதை முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மற்ற ஜீவராசிகள் இருக்கும்போது நாம் ஏன் காகத்திற்கு அமாவாசை தினத்தில் உணவளிக்கிறோம் ஏன்னு தெரியுமாங்க? அப்படி காகங்களுக்கு உணவு படைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு தெரியுமாங்க? காகங்களுக்கு எப்படி உணவு வைக்கணும்னு தெரியணுமா? சனி பகவானுடைய வாகனமாக நம்ம காகத்தை சொல்வோங்க. இறந்த போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் தாங்க நம்முடைய வீடு தேடி வருவதாக ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லைங்க. அமாவாசை தினங்களை நீங்கள் காகத்துக்கு உணவு வைக்கணுமா? இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசை பெற்றிடலாங்க.
புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு இந்த 3 அமாவாசை நாட்களில் நீங்கள் பித்ருக்களுக்கு நினைத்து வழிபட்டு திதியை தந்துடணும். சில சமயம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் வந்து சாப்பிடாமல் போயிடலாம். பலருக்கு இது குழப்பத்தை ஏற்படுத்திடுங்க, சங்கடத்தை ஏற்படுத்தலாம். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிக கோபத்தில் இருப்பதாக தாங்க அர்த்தம். முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வருங்க. இன்றைய தினம் நீங்கள் தை ஆனி அமாவாசையாக அமைஞ்சிருக்குது. முன்னோர்களுக்கு திதி தந்துட்டு காகங்களுக்கு உணவு வைக்கணுங்க. உணவு வகைகளை தனித்தனியாக வைக்காம ஒரே இலையில நீங்கள் பாயாசம், வடை, அப்பளம் உட்பட அனைத்து உணவுகளையும் ஒன்றாக சேர்த்து கலந்து காகங்களுக்கு வைத்து வழிபடுங்க. காகங்களுக்கு இவை வைத்தீங்கன்னா அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் இந்த உணவை சாப்பிட செய்யும். நாம் படைக்கக்கூடிய இந்த உணவை முன்னோர்கள் வடிவில் தாங்க காகங்கள் வந்து உண்ணும்போது நம்பிக்கை இருக்குது இல்லைங்க. முன்னோர்களுக்கு பிடித்த உணவினை சமைத்து நீங்கள் விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்து விலகிடுங்க. முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைத்திடும். அதோடு பார்த்தீங்கன்னா செய்வினை கோளாறுகள் நன்மை அண்ணாது, தீராத கடன் தொல்லைகள்னு குடும்ப பிரச்சனைகளை கூட தீர்ந்துடுங்க. குழந்தை பாக்கியம், கல்யாண யோகமும் உண்டாகுங்க. அப்படி நீங்கள் காகங்களுக்கு உணவு கொடுப்பதால யமன் மகிழ்ச்சி அடைகிறாரு. சனீஸ்வர பகவானுடைய வாகனம் தாங்க காகம். யமலோகத்தினுடைய வாசல இருப்பதாகவும் யமனுடைய தூதுவனும் சொல்லப்படுவதால யமனோ சனியோ சகோதரர்களாக இருப்பதால காக்கைக்கு நீங்க உணவளிப்பதால இருவருமே ஒரே சமயத்துல நீங்க திருப்தி அடைய செய்வீங்க. இந்த ஆனி அமாவாசையில நீங்க பார்த்தீங்கன்னா காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகே நீங்க வீட்டில் இருப்பவங்க விரதத்தை முடித்து சாப்பிடணும். அமாவாசை என்று இல்லாமல் தினமும் கூட நீங்கள் காகத்துக்கு சாதம் வைக்கலாம். எப்போதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நாம் மறந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லலாங்க. அது என்னன்னு தெரியுமாங்க? அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்காதீங்க. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. அதே போல் மீதமான உணவுகளை இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கக்கூடாது. தோஷம் இந்த நாள் ஏற்படுங்க. குளிக்காம காகத்திற்கு சாதம் வைத்திடாதீங்க. பெண்கள் மாதவிடாய் சமயத்துல காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிப்பது இந்த கருப்பு இல்லைங்க. புனிதம் நிறைந்த தர்ப்பை புல்லுதாங்க. அமாவாசை தினங்களில் நீங்கள் மாமிசம் சாப்பிடாதீங்க. வெங்காயம் போட்டு சேர்ப்பதை கூட தவிர்த்துக்கோங்க. சூரியனுடைய மிதுன ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். நமது தேவ சாஸ்திரங்கள் ஒரு வருடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 96 தர்ப்பணங்கள் இருப்பதாக சொல்லியிருக்குது. தமிழ் வருடப்பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, மகாலய அமாவாசை உட்பட 96 தர்ப்பணங்களை ஒருவர் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆனி அமாவாசை வந்து புதன்கிழமை வருது. இந்த அமாவாசையில் எப்படி வழிபடணும்னு தெரியுமாங்க?
இன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6:56 மணிக்கு அமாவாசை தொடங்குது. அமாவாசை நேர இரவு வழிபாட்டை இன்றிரவே நீங்கள் செய்யலாங்க. நாளை அதிகாலையில் குளித்து முடித்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை இல்லைன்னா பார்த்தோம்னா குளங்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் சொல்லக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த முன்னோர்களை உறவினர்களுக்கு நீங்கள் தேதி தர்ப்பணம் தரணும். வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பின்பு உங்கள் வீட்டிலிருந்து மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் காட்டி வழிபடணுங்க. படையலிட்டு வழிபடணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவு வைத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வச்சுக்கோங்க. பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தாங்க நீங்கள் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யணும். அமாவாசை தினங்களை நீங்கள் மாமிசம் சாப்பிடாதீங்க. வெங்காயம் பூண்டு கூட தவிர்த்துக்கோங்க. தற்பையில படும் தர்ப்பணங்கள் ஸ்வேத தேவி எடுத்து சொல்வதாக புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. பித்ரு வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிப்பது கருப்பு எள்ளும் புனிதம் நிறைந்த தர்ப்பை புல்லுதாங்க. இந்த இரண்டுமே மிக உயர்ந்த சக்தி கொண்டதாக இருக்குது. எள் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவின் வேர்வையிலிருந்தோ தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. தர்ப்பணம் சீராத்தம் செய்யும் போது நீங்கள் கருப்பு எள்ளை பயன்படுத்தும் போது பித்ருக்கள் முழு திருப்தி அடைவதாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுவங்க, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல்நலம் தேறுபவங்களோ ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் வாங்கி அதன் மீது நீங்கள் கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களை திருஷ்டியை கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கியோ திருஷ்டி கழித்திடுங்க. அமாவாசையில் நீங்கள் காலையிலே எழுந்து ஆறு கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுங்க. ராக காலம் யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாதாங்க. மதிய வேளை பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையுடைய பெயர்களை அறிந்து கொள்வது ரொம்ப அவசியங்க. தர்ப்பணம் செய்த பின்னர் தாங்க வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செய்து நீங்கள் வடகிழக்கு திசையில வைத்து தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து கூட குத்து விளக்கு ஏற்றி வழிபடலாங்க. முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படையலிட்டு வழிபடுங்க. தலைவாழை இலை படையல் போட்டு வணங்கி வழிபடணும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவை பசுவிற்கு தானமாக கொடுப்பது சிறப்பான பலனை ஏற்படுத்தும். பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வச்சுக்கோங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்கள் செய்யலாங்க. அமாவாசையில் நீங்கள் மாமிசம் சாப்பிடாதீங்க.
அமாவாசை தினத்தில் நீங்கள் மறந்தும் அசைவ உணவை காகத்துக்கு வைத்தீங்கன்னா முன்னோர்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடுங்க. மேலும் இது ஒரு பெரிய தோஷத்தையும் ஏற்படுத்திடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நாம் காகத்திற்கு உணவு வைப்பதால் என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கொண்டோங்க. மேலும் நீங்கள் காகத்துக்கு உணவு வைக்கும்போது மேலே சொல்ல முறைகளை பின்பற்றி உணவு வைத்து முன்னோர்களுடைய ஆசையை முழுமையாக பெற்றெடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. நீங்கள் அமாவாசை தினத்தில் எப்படி வழிபட்டுகள் என்பதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.